ஏன் அன்பு செல்லுமே மனதுக்குள் அழுது கொண்டே இருந்தால் என்ன செய்ய முடியும் வாழ்க்கையை திரும்பி பார்த்தாலே மிக பயமாக இருக்கிறது என்று எனக்கும் தெரியும் உன் வாழ்க்கையை பார்த்தால் அவ்வளவு காயம் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது அதனால்தான் நான் என்னிடம் முன்னே அழைத்து கொண்டேன் நீ கஷ்டப்படும் பொழுது யாரும் இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது நான் உன்னை பார்த்தேன் அந்த நொடி நான் முடிவு செய்தேன் நான் என்னுடைய சூழத்தின் பாதுகாப்பில் உன்னை வைத்திருக்க வேண்டும் என்று நீயும் என்னை நம்பினாய் நானும் உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன் தெய்வத்தை வணங்கிய உடனேயே பலன் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது நீ பொறுமையாக இருந்தாலே நீ முழு மனதுடன் நீதான் எனக்கு எல்லாம் எது என்று சொல்லிவிட்டாலே காலப்போக்கில் எல்லாம் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும் உன் எண்ணங்கள் எது என்பதை ஒரு பொழுதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே ஏனென்றால் இங்கு உன்னை வாழ நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவர்கள் தான் அதிகம் படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும் என்று ஆகவே ஒரு பொழுதும் மனம் தளராதே இறைவன் உன்னை கைவிட மாட்டேன் மன குழப்பத்தினால் நீ கவலையாக இருக்கிறாய் அதை சிலர் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னை கவிர்த்து விடலாம் என்று யோசிக்கிறார்கள் ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு நல்லவராக இருங்கள் ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவுக்கு முட்டாள்தனமாக இருந்து விடாதீர்கள் யாராவது உங்களை நம்ப வைக்கிறார்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தால் ஒதுங்கி இருப்பது நல்லது நீ நீயாக இரு நீ என்ன நினைக்கிறாயோ அதை பேச ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இங்கு யாருக்கும் பொறுமை கிடையாது தங்கமே உன்னுடைய குணத்தை மாற்றிக்காதே பல குழப்பங்கள் பல தடுமாற்றங்கள் ஏமாற்றங்கள் வரலாம் உன் மனதில் கவலைகள் கூட இருக்கலாம் ஆனால் யாருக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் உன் குணத்தையும் உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதே ஆக நான் மூன்று விஷயங்களை சொல்கிறேன் நன்றாக கேள் முதலில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது நீ நினைக்காதோ என்று பல நாள் என்னிடம் சந்தேகமாக கேட்டாய் நான் இவ்வளவு நாள் வேண்டுகிறேனே தாயே ஆனால் இது எனக்கு நடக்குமா என்று நிச்சயமாக நீ வேண்டிய காரியம் என்னிடம் வந்து முத முதல் நீ வேண்டினாய் பார் அந்த முதல் காரியமானது நிச்சயம் நடக்கும் இரண்டாவது உன்னுடைய மன பாரம் கடன் சுமையானது சீக்கிரமாகவே படிப்படியாக வரும் மூன்றாவது உன்னுடைய வருமானமானது மேலும் பெருகும் உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவாய் சந்தோஷத்தில் உன்னுடைய வாழ்க்கையானதே சிறப்பாக இருக்கும் உன்னுடைய சந்தோஷம் அனைத்திற்கும் நிச்சயமாக உணர்வாய் தைரியமாக இரு